Please subscribe Sadhguru Sai Creations.
இந்த ஃப்ளாட்டுலன்ஸ் இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வெளியில் போகிறது, ஆஃபீஸில் வந்து போகிற பிரச்சனை இருக்குது. வெளில போனாலே இந்த வாயு தொல்லையால் எங்கேயுமே என்னால் போக முடியல. இப்போ வாயு தொல்லைனா வயிற்று பகுதியில் இருக்கக்கூடியது. வாயு பிடிப்பு அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய தசைகளில் ஒரு பிடிப்பு ஏற்படுறது. இரவு நேரத்தில் ஒரு சிலர் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து பனானா. இந்த வாழைப்பழம் இரவு நேரத்தில் எடுக்கலாமா வேண்டாமா, இதுவே வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமாக ஆரம்பிக்கும். சரியாக சரியாமல் ஏற்பட்டு அதனால் உடல் உடல் பகுதியில் வந்து வாயு பிரச்சனைகள் ஏற்படுது. வந்து வாயுவாக மாறி நமக்கு தொந்தரவு கொடுக்குது. நாளைக்கு இரண்டு வேளை சுக்கு பொடியை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா வாயு தொல்லை அப்படின்றது நிச்சயமாக குணமாக ஆரம்பிக்கும். எப்பெல்லாம் நமக்கு வந்து வாயு தொல்லை, வாயு பிரச்சனை வருது, அடிக்கடி புளிச்ச ஏப்பம் வருது, தசை பிடிப்பு இருக்கோ, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இரவு நேரத்தில் கண் முழிக்காமல் இருக்கணும். கண் முழிச்சிருக்கும் பட்சத்தில் அதிகமான ஹெவி டயட் எடுத்துட்டு. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். வாயு தொல்லை அதிகமாக இருக்குது, வாயு பிடிப்பு, வாயு தொல்லைன்றது வாயு பிடிப்புன்றதும் நிறைய பேர் சொல்லுவோம். வாயு தொல்லை அப்படின்னா நம்ம உடலில் உற்பத்தி ஆகக்கூடிய காற்று, உடலில் உற்பத்தி ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பேசும்போது சாப்பிடும்போது நம்ம விழுங்கக்கூடிய காற்று, அதுக்கப்புறம் நம்ம உணவு வந்து திரும்ப திரும்ப சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா சரியாக டைஜஷன் ஆகாமல் வயிற்று பகுதியிலே வந்து வாயு உற்பத்தியாக ஆரம்பிக்கும். இதுவே வந்து பார்த்தோம்னா ரொம்ப புளித்த மாவு, புளிச்ச மாவில் வந்து உணவு செய்து சாப்பிடும்பொழுது வயிற்றில் அதிகமான வாயு பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ இந்த காரணங்களால் நமக்கு என்னென்னா வாயு தொல்லை ஏற்படலாம். ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தோம்னா எனக்கு ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்குது, எத்தனையோ முறை ஏப்பம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆசனவாய் பகுதியிலும் வாயு பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது, வந்து ஃப்ளாட்டுலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃப்ளாட்டுலன்ஸ் இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வெளியில் போகிறது, ஆஃபீஸில் வந்து போகிற பிரச்சனை இருக்குது, வெளில போனாலே இந்த வாயு தொல்லையால் எங்கேயுமே என்னால் போக முடியல, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. சரி, இந்த வாயு தொல்லைனால் இதை எப்படி சமாளிக்கலாம், ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இதை எப்படி நம்ம சமாளிக்கலாம்ன்றதும் நம்ம பார்க்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம அடு வாயு பிடிப்பு அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுவோம். வாயு பிடிப்புனா இப்போ வாயு தொல்லைனா வயிற்று பகுதியில் இருக்கக்கூடியது. வாயு பிடிப்பு அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய தசைகளில் ஒரு பிடிப்பு ஏற்படுறது, சரியா? அதுக்கு இந்த பிடிப்பு அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு ஒரு சமயம் என்னென்னா முதுகு பகுதியில் பிடிக்குது, நெஞ்சில் பிடிக்குது. இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சிலர் வந்து செஸ்ட்டு நெஞ்சு பகுதியில் வர்றதுனால ஒருவேளை ஹார்ட் அட்டாக்காக கூட இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த வாயு பிடிப்பு இது அப்படி தசை பிடிப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில நேரம் மூச்சு பிடிச்சிக்கிச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே என்னென்ன வித்தியாசங்க பார்த்தோம்னா, இந்த வாயு பிடிப்புன்னு சொல்லும்பொழுது பொதுவாக வயிற்று பகுதியில் ஏற்பட்டு குடலில் எங்கேயாவது இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த வாயு ரிலீஸ் ஆக ரிலீஸ் ஆக நம்ம உடலில் அந்த பிடிப்புகள் இல்லாமல் போகும். இதுவே தசை பிடிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாயு தச வாயுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். பத்து வகையான வாயுக்கள் இருக்குது. இந்த வாயுக்களில் ஏதாவது அதிகரித்தோ இல்லை குறைந்தோ மாற்றம் ஏற்படும் போது அந்த வாயு நம்ம தசைகளில் சேருது இல்லைங்களா? தசைகளில் சேரும்போது தான் ஒரு வகையான பிடிப்பு ஏற்படுது. இதுதான் நம்ம வந்து தசை பிடிப்பு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக வந்து மூச்சு பிடிச்சிக்கிச்சிங்க, மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. மூச்சு நல்லா இழுங்கன்னு சொல்லும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு டூ செகண்ட்ஸ் இன்ஹேல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னால் இழுக்க முடியல, முதுகில் பிடிக்குது, நெஞ்சு வலிக்குது, அப்படி இழுத்து பிடிக்குது இழுத்து பிடிக்குது, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலன்னு சொல்லுவாங்க. இது வந்து மூச்சு பிடிப்பு. எல்லாமே வாதம் தொடர்பாக வரக்கூடியது தான். பொதுவாக இந்த வாதத்தோட வாழிடம் அப்படின்னு பார்த்தோம்னா இடுப்பு பகுதிக்கு கீழே நம்ம ரெண்டு கால் மூட்டுகள்லேருந்து தான் அதிகமாக இந்த வாதத்தோட ஆதிக்கத்தை நம்ம பார்க்க முடியும். ஆனால் உடல் முழுவதுமே வாதம் வந்து வியாபிச்சிருக்கு. இதை கரெக்டாக நாடி பிடிச்சி பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இங்கே வாதம் நோயாளிகள் வாதம் இருக்குது அப்படின்னு சிம்டம்ஸை வச்சு கணிச்சிட்டோம்னா உடனே நம்ம வந்து நாடி பார்த்து தான் அது எதற்கான ஒரு வாதம் அதிகரிச்சிருக்கு குறைஞ்சிருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நாடியில் பார்க்கும்போது என்னென்னா அந்த வாதம் வயிற்று பகுதியில் இருக்கா, இல்லை தசை பகுதியில் இருக்கா, இல்லை மூச்சு நுரையீரல் சம்மந்தப்பட்ட இடத்துல, இல்லை மூச்சு விடும்போது மூச்சு பிடிப்பை ஏற்படுத்தக்கூடியதான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஜாயின்ஸில் ஜாயின்ஸில் வந்து நமக்கு வாதம் இருக்கா, வாயு பிடிப்பு இருக்கான்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தொல்லைகள் இருக்கும்போது உணவில் நான் சொன்ன மாதிரி அதிகமாக புளிச்சது, கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் இது எல்லாமே அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இரவு நேரத்தில் ஒரு சிலர் வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பாங்க. அதில் முக்கியமாக வந்து பனானா. இந்த வாழைப்பழம் இரவு நேரத்தில் எடுக்கலாமா வேண்டாமா, இதுவே வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். சர்க்கரை நோயாளிகளை தவிர்த்துட்டு மற்றவங்க எல்லாருமே இரவு நேரத்தில் வாழைப்பழம் எடுக்கலாம். முக்கியமாக செவ்வாழை எடுக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுக்கலாம். இப்போ வயது ஒரு நாற்பதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா தாராளமாக நம்ம வந்து செவ்வாழையை எடுத்துக்கலாம். இதுவே சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும் பட்சத்தில் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பனானா எடுத்துக்கலாம். ஸோ இரவு நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப புளிச்ச உணவுகள் எடுக்கிறோம், புளித்த மாவில் செஞ்ச உணவுகள், அதுக்கப்புறம் பிரியாணி மாதிரியான ஹெவி டயட் நைட் டைமில் எடுக்கிறோம். நேரம் தவறி சாப்பிடும்போதோ இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய ஃபுட்டே வந்து நம்ம நேரம் தவறி சாப்பிடும்போதோ அதனால் அதிலிருந்து நமக்கு வாயுவாக கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும். சரியாக சரியாமை ஏற்பட்டு அதனால் உடல் உடல் பகுதியில் வந்து வாயு பிரச்சனைகள் ஏற்படுது, வந்து வாயுவாக மாறி நமக்கு தொந்தரவு கொடுக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த வாயுவை வெளியேற்றக்கூடிய மாதிரியான சில உணவுப் பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த வாயுவே அதிகமாக ஹார்ட்டில் கூட போய் சேரும். இது வந்து ருத்ர வாயு அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்வோம். இருதயத்திலும் வாயுவினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் இருக்குது, இதே இருக்குது. ஸோ இதற்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகள், மருந்து முறைகளை நம்ம தாராளமாக எடுத்துகிட்டே வரணும். ஸோ உணவு முறைகள் இந்த வாயு பிரச்சனையை ஒழிச்சு கட்டணும். நான் என்னங்க உணவு எடுக்கலாம் அப்படின்னா இதற்கு முக்கியமாக இஞ்சி சிறந்தது, பூண்டு, பெருங்காயம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த மூன்றுமே எல்லார் வீடுகள்லையுமே இருக்கும். அதே மாதிரி ஓமம், ஏலக்காய் இந்த மூலிகையும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதை உணவில் அடிக்கடி சேர்த்துட்டு வரலாம். இஞ்சி வந்து பார்த்தோன்னா சுக்கா வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இஞ்சி வந்து டெய்லி பச்சை இஞ்சி எடுக்க முடியலன்னா சுக்கு பொடி அவ்வப்போது நம்ம பால்லையோ இல்லை நீர்லேயோ கலந்து இல்லை தேன்லேயோ கலந்து தேனில் கலந்து சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு இரண்டு சிட்டிகை அளவு எடுத்தால் கூட போதும். இதை தேனில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை சுக்கு பொடியை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா வாயு தொல்லை அப்படின்றது நிச்சயமாக குணமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த வாயு தொல்லை இருக்குது, அதிகமான வாயு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஓமத்தை பயன்படுத்தலாம். ஓமம் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அகன்ற மண் சட்டியோ இல்லை இரும்பு சட்டியிலோ ஓமத்தை போட்டுட்டு வறுத்துக்கிட்டே இருக்கணும். இது கருக வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஓமத்தை வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் ப்ரௌன் கலரில் மாதிரி கருமை நிறத்தில் மாற ஆரம்பிக்கும். இதை நம்ம வந்து என்ன பண்ணலான்னா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். எப்போல்லாம் நமக்கு வந்து வாயு தொல்லை, வாயு பிரச்சனை வருது, அடிக்கடி புளிச்ச ஏப்பம் வருது, தசை பிடிப்பு இருக்கோ அந்த சமயங்களில் ஒரு கிளாஸ் தண்ணி வெந்நீரில் இந்த கருக வறுத்த ஓமத்தை வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் எடுத்து போட்டுடுறோம். இது கூட கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு, சீரகம், மறக்காமல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நம்ம வந்து கஷாயமாக குடிக்கும்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய வாயு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த தசை பிடிப்பு இருக்கிறவங்களே வாயு அதிகமாகிடுச்சுனாவே தசைகளில் வந்து பிடிப்பு ஏற்படுது. இப்போ தசை பிடிப்பு குறையணும் அப்படின்னா இந்த ஓமத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஓமத்தை இந்த நான் சொன்ன மாதிரி வறுத்து பயன்படுத்தினா வாயு பிடிப்பு குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் சகல வாயு சூர்ணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இதெல்லாம் என்னால் ரெடி பண்ண முடியாது, நான் வந்து ஜென்ரலாக ஏதாவது மெடிசன் இருந்தால் சொல்லுங்கள் மேம், அதை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னா சகல வாயு சூர்ணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்தை எப்போல்லாம் நமக்கு வந்து வாயு பிடிப்பு ஏற்படுதோ ஒரு நாளைக்கு மூன்று வேளை கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ஆரம்பத்தில் ஒரு ஏழு நாள் வரைக்கும் மூன்று வேளை அளவுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ரெண்டு வேளையாக நம்ம எடுத்துக்கலாம். எப்போல்லாம் வந்து நமக்கு மூச்சு பிடிப்பு ஏற்படுது இல்லை தசை பிடிப்பு ஏற்படுது இந்த மாதிரி சமயங்களில் இந்த சூரணத்தை நம்ம தண்ணீரில் வெந்நீரில் போட்டு கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை அப்படின்னு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வாயு தொல்லை இல்லாமல் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இரவு நேரத்தில் கண் முழிக்காமல் இருக்கணும். கண் முழிச்சிருக்கும் பட்சத்தில் அதிகமான ஹெவி டயட் எடுத்து எடுக்கிறதையும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து செரிக்காமல் நம்ம உடல் அப்படியே தேங்கி தேங்கி வாயு வந்து உற்ப உற்பத்தி பண்ணுது. ஸோ இப்போ வந்து நமக்கு வாயு பிடிப்புனா என்ன, தசை பிடிப்பு எப்படி போக்குவது மற்றும் மூச்சு பிடிப்பு இதனால் ஏற்பட்டுச்சுன்னா அது எப்படி சரி செய்யறது, ரொம்ப சிம்பிளான ஹோம் ரெமடிஸ் என்ன இருக்குது, சித்தா மருந்து என்ன இருக்குன்னு பார்த்தோம். பலருக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வாயு தொல்லையால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.